ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் பிரகாச சொரூப பரமாத்மாவைத்தான் வேதகால ரிஷிகள் நினைவு செய்து வந்தனர் என்ற தலைப்பில் பார்ப்போம். சிந்தனையாளர்கள், அறிவாளிகளான ரிஷி முனிகள் ஒரே ஒரு பரமாத்மாவை பற்றி தங்களுடைய நோக்கம் மற்றும் செயல்கள் மூலமாக தங்கள் கருத்துக்களை மக்கள் முன்வைத்தனர். இருந்தபோதிலும் இன்று மக்கள் அதனுடைய சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் அநேக தேவதைகளை படைத்து பூஜித்து தவறான வழியை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆகையால் ஒரு தெய்வ வழிபாடு என்ற விஷயத்தில் சமூகத்திற்கு சரியான வழியை காண்பிக்கக்கூடிய உண்மையான தரிசனம் செய்விக்கக்கூடிய மகா புருஷர்கள் பலரின் அனுபவத்துடன் கூடிய விலை மதிப்பற்ற கருத்துக்கள் இந்த புத்தகத்தில் அளிக்கப்பட்டுள்ளன. புத்திசாலிகள், அறிவாளிகள் இதை நன்கு சிந்தித்து ஆராய்ந்து படித்து புரிந்து கொள்ளலாம். மாணவர்கள் வேதங்களில் அநேக தேவதைகளை முன்னிறுத்தி இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையா? சுவாமி தயானந்த சரஸ்வதி, நாம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனெனில் 4 வேதங்களில் எங்குமே அநேக பகவான்கள் அல்லது தேவதைகள் குறித்து நிரூபிக்கப்படக்கூடிய விஷயம் எழுதப்படவில்லை. ஆனால் கடவுள் ஒருவரே என்று கூறப்பட்டுள்ளது. இதனை நிரூபிப்பதற்காக மேலும் சில விஷயங்களை சேகரிக்க தர்ம ஞானோதய நூலிலிருந்து பெறப்பட்ட விஷயங்கள் பரிசீலனைக்காக முன்வைக்கிறோம். சச்சிதானந்த சொரூப பரமாத்மா மனிதன் அல்லது மிருகங்கள் வடிவில் அவதாரம் எடுப்பதில்லை. ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் போன்றோர் பகவானின் அவதாரங்கள் அல்ல. அவர்கள் உயர்ந்த புருஷர்கள். நாமும் அவர்களைப் போல் ஆக வேண்டும். அவர்களை பகவான் என்று கருதி அவர்களை மனதிற்கு ஏற்றாற் போன்ற ரூபத்தில் பொம்மை செய்து பூஜிக்கும் விளையாட்டு செய்ய வேண்டாம். பரமாத்மா ஒருவரே, அவரே உலகத்தின் தலைவர். அந்த சர்வசக்திவான் பரமாத்மா ஒருவரே, அவரே உண்மையில் சச்சிதானந்த சொரூபமாக இருக்கின்றார். அவருக்கு நிறைய மகிமைகள் உள்ளன. ஆனால் பரமாத்மா ஒருவரே.
மேலும் மறுபுறம் பார்த்தால், அதாவது ஈஸ்வரனுக்கு உருவமில்லை, இயற்கை வழிபாடு நரகத்தை அடைய காரணம் இன்றைய பலவகை பக்தியின் லட்சணமாவது நமக்கு எதிராக உள்ளது. கற்றறிந்த பண்டிதர்களின் கூற்றுப்படி சுமார் 2000 வருடங்களுக்கு முன்பு பலர் தங்களின் உடல் நிர்வாகத்திற்கு உருவ வழிபாட்டை ஆரம்பித்தனர். குழந்தை தாயாரின் வளர்ப்பை அனுபவம் செய்வது போல் பரமாத்மாவையும் தியானம் மூலமாகவே அனுபவம் செய்ய வேண்டும் என்று கூறினர். அந்த ஒரு பரமாத்மாவைத்தான் தியானத்திற்கு தகுதியை உடையவர். ஆகையால் நிராகார அனைத்தும் அறிந்த சர்வசக்திவான் பரமேஸ்வரரை அவதார ரூபத்தில் கற்பனை செய்ய முயல்வது வேதத்திற்கு எதிரானது. இதேபோல் சைத்தன்ய சொரூப பரமாத்மா ஒருவரே, ஆனால் பண்டிதர்கள் அவரை பல வழிகளில் மகிமை செய்கிறார்கள் என்பது ஞானிகளின் கூற்றாகும். இதை ஆமோதித்து பக்த சிரோமணி பசவேஸ்வரர் கூறியதாவது: பகவான் ஒருவரே, பெயர்கள் அநேகம். மிக உயர்ந்த பதிவிரதையான ஒரு பெண்ணுக்கு கணவன் ஒருவரே, 2-3 பேர்கள் உள்ளனர் என்று கர்வத்துடன் கூறக்கூடாது. அந்த சுயம்புவான ஒரே ஒரு பரமாஸ்வரனே பகவத்கீதையில் சர்வ தர்மான் பரித்யஜ மாமேக்கம் சரணம் பிரஜ் ஸ்லோகன். சர்வ தர்மம் அதாவது உடல் அபிமானத்தால் தோன்றிய உடலின் தர்மங்களை தியாகம் செய்து அனைத்து தர்மங்களின் தர்ம ஆத்மாக்களின் தந்தையாகிய என்னுடைய சரணத்தில் வந்துவிடுங்கள் என்று உபதேசம் செய்திருக்கிறார். ஓம் சாந்தி.